உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று டெல்லி வாழ் தேவேந்திரர் மரியாதைக்குரிய பி மணியன் ஐயா அவர்களை சந்திக்க வருகை தந்திருக்கிறோம். இவர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பில்டர்ஸ் என்ற ஒரு நிறுவனத்தை சகூர்பூர் என்ற பகுதியில் நியூ டெல்லியில் வைத்து நடத்தி வருகிறார். ஐயா ஒரு தொழிலதிபராகவும் வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவர்களை சந்திக்க வந்ததில் மகிழ்ச்சி அடைகிறோம். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம் வணக்கம்.
ஐயா நலமா இருக்கீங்களா?
ஆ நலமாக இருக்குங்க.
ஐயா சொல்லுங்க, இந்த டெல்லிக்கு எத்தனை ஆண்டு காலத்திற்கு முன்பாக வருகை தந்திருக்கிறது வந்து வருகை தந்தீர்கள்?
நாங்கள் கிட்டத்தட்ட அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னாடி இங்கே டெல்லிக்கு வந்தோமுங்க.
எத்தனை, அதாவது உங்களுடைய பூர்வீகம்
என்னோடய பூர்வீகம் வந்து தமிழ்நாடு தாங்க. வட்டூர் வட்டூர்னு கிராமம். அப்புறம் இது திருச்ச திருச்செங்கோடு பக்கத்துலேங்க.
எந்த மாவட்டத்தில் வருது ஐயா?
அ நாமக்கல் மாவட்டங்க.
நாமக்கல் மாவட்டம்.
இங்க வந்து
முதல்ல சேலம் மாவட்டம் இருந்தது. இப்போ அது பிரித்தோடனே நாமக்கல் மாவட்டம்.
சுமார் உங்களுக்கு எத்தனை வயசு இருக்கும்போது இங்க வந்திருப்பீங்க?
எனக்கு ரெண்டு வயசு இருக்கும்போது இங்கே டெல்லிக்கு வந்தோமுங்க. இப்போ எனக்கு எழுபத்தி ரெண்டு வயசு ஆகுது.
சரி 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 சரி.
ஆ.
இந்த சகூர்பூர் பகுதியில் சுமார் எத்தனை குடும்பங்கள் நம் தேவேந்திர குல வேளாளர்கள் வசித்து வருகிறார்கள்?
தேவேந்திர குல வேளாளர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறநூறு வீடு இருக்குமில்லங்க? இருக்கும். ஐநூறு அறநூறு வீடு இருக்குங்க.
இங்க பிரதான தொழிலா நம்ம மக்கள் என்ன செய்யறாங்க?
சார் நம்ம மக்கள் வந்து இங்கே இந்த நியூ டெல்லி முனிசிபல் க கார்பரேஷன் இருக்குது. அதில் நிறையா மக்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் வேலை செய்கிறாங்க, நிறைய பேர் ப்ரைவேட்லேயும் வேலை செய்கிறாங்க. பல இடத்துல வேலை போய் பார்க்குறாங்க பாருங்களேன்.
அவங்களோட பொருளாதார சூழ்நிலை எப்படி இருக்குது?
பொருளாதார சூழ்நிலையில் பரவாயில்லைங்க. அவ்வளோ கஷ்டமும் இல்லை, அவ்வளோ பெரிய ஓஹோன்னு சொல்கிறதுக்கும் இல்லை. ஓரளவுக்கு நிம்மதியாக சாப்பிட்டுட்டு நிம்மதியாக இருக்காங்க மக்கள் இங்கே.
கல்வி என்பது உங்களுக்கு எப்படி சிறப்பானதாக இருக்கு?
கல்வி இங்கே வந்து பாருங்கள், கல்வி டெல்லியில் வந்து தமிழர்களுக்குன்னு ஏழு ஸ்கூல் இருக்குது பாருங்களேன். ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஏழு ஸ்கூல் இருக்குது.
ம்
அதில் எல்லாம் தமிழ் மக்கள் இங்கே நிறைய பேர் போகிறாங்க பாருங்களேன் படிக்கிறதுக்கு. அது இல்லாத இங்கே ப்ரைவேட்லேயும் நல்லா கொஞ்சம் வசதியாக இருக்கிறவங்க ப்ரைவேட்லேயும் தான் குழந்தைங்கள அனுப்புகிறாங்க. நல்லா படிக்கிறாங்க, நல்லா இதாக இருக்காங்க.
அப்படி இந்த கோயிலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இங்கே மாரியவங்க எங்களுக்கு இந்த தமிழ் மக்கள் ஒவ்வொரு மக்களும் இங்கே இந்த நாங்கள் இருக்கிற பகுதியிலேயே மூணு மாரியம்மா கோயில் இல்லைங்க, மூணு மூணு மாரியம்மா கோயில் இருக்குங்க. அந்தந்த கோயிலில் இப்போ நாங்கள் இருக்கிற பகுதியில் வந்து இ பிளாக்னு இருக்குங்க. அந்த பிளாக்கில் வந்து ஏப்ரல் கண்டாக்க நாங்கள் திருவிழா போடுவோங்க. பதினோரு நாளைக்கு நல்லா நிம்மதியாக எல்லாம் போட்டுட்டு, அதே மாதிரி நம்ம சேலத்தில் மா பெரியம்மா அம்மா கோயில் இருக்குல்ல, அது மாதிரியே நாங்கள் இங்கேயும் டெல்லியிலையும் இந்த அதே மாதிரி பண்ணுவோங்க.
இப்போ அந்த கோயில்லாம் யார் நிர்வாகம் பண்ணுறது?
அது மூணு வருஷத்துக்கு ஒருக்கா எலெக்ஷன் வைப்போங்க.
ஆஹா.
அதில் யார் ஜெயிச்சு வர்றாங்களோ இந்த மூணு வருஷத்துக்கு ஒருக்கா எலெக்ஷனு அங்கே ப பிரதானு, டெப்டி பிரதானு, இந்த மாதிரி தலைவர், உபதலைவர், கேஷியர், இந்த மாதிரி எலெக்ஷன் வச்சு அவங்கள தேர்ந்தெடுக்கிறது பாருங்களேன்.
இப்போ அது மாதிரி தமிழ் சொல்லுங்க ஐயா.
எவ்ரி அதான் மூணு வருஷத்துக்கு ஒரு தரம் இந்த மாதிரி எலெக்ஷன் நடக்கும்.
தேர்தல்
அவங்க தான் நிர்வாகம் பண்ணுவாங்க.
இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உங்கள் உறவுகளுக்கும் இங்கே உள்ள நம்ம உறவுகளுக்கும் என்ன வேறுபாடு ஏதாவது இருக்கா ஐயா?
வேறுபாடு என்னாக்கா அங்கே ஜாதி வேறுபாடு இருக்குதுங்க. இங்கே அந்த ஜாதி வேறுபாடு கிடையாது. இங்கே ஜாதி வேறுபாடு இந்த ஸ்கூலில் கூட போனால் கூட ஜாதி வேறுபாடு, ஜாதிக்குன்னு ஒரு இது இல்லை பாருங்களேன்.
முக்கியத்துவம் இல்லை, சாதி சாதி முக்கியத்துவம் கிடையாது.
பன்னெண்டாவது முக்கியத்துவம் கிடையாது, முக்கியத்துவம் கிடையாது. பன்னெண்டாவது வரைக்கும் ஜாதி யார் என்ன ஜாதின்னு தெரியாது பாருங்களேன்.
ஸோ அந்த
அதுக்கப்புறம் இந்த காலேஜில் போகும்போது இது சர்டிஃபிகேட் வேணும் பாருங்களேன். இந்த இது ரிசர்வுக்கு அது இருந்தால் கொஞ்சம் சலுகை கிடைக்கும். அது ம் அதான் குழந்தைங்க எல்லாம் இங்கே இந்த தமிழ் ஸ்கூலுக்கும் போகுதுங்க, ப்ரைவேட்லேயும் போகுது. இதுதான் சொல்கிறதுக்கு.
ஓகே ஓகே. இப்போ அங்கே வந்து எவ்வளோதான் உயர் பதவியில் இருந்தாலும் அவர் எஸ்சி கலெக்டர் எஸ்சி அந்த மாதிரியே பேசுகிறாங்க. அந்த பாகுபாடு இங்கே காணப்படுதா இங்கே டெல்லியில்?
எதுங்க? ஆ இல்லை, டெல்லியில் இல்லைங்க. டெல்லியில் இந்த இதுக்கிட்ட ஏதாவது ஜாபு வேலைக்கு இது போகணும்னாக்கா அந்த சர்டிஃபிகேட் தேவைப்படுது. அதர்வைஸு இந்த ரிசர்வேஷன் ரிசர்வேஷன் எஸ்சி இது அதுன்ட்டு இங்கே இந்த அந்த வேறுபாடு இல்லை பாருங்களேன்.
இப்போ நீங்கள் பில்டர்ஸ் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கீங்க இல்லையா?
ம் ஆமாங்க.
அங்கே இப்போ இதே தமிழ்நாட்டில் ஒரு தொழில் பண்ண முடியலை, இந்த கம்யூனிட்டியில் இந்த எஸ்சி கேஸ்டில் இருக்கிறதுனால, இந்த எஸ்சி பட்டியலில் இருக்கிறதுனால ஒரு தொழில் எந்த மாதிரியான தொழில்களும் செய்ய முடியலைன்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்குது. அந்த மாதிரியான சூழ்நிலை இங்கே உங்களுக்கு எப்பாவது ஏற்பட்டதுண்டா?
இல்லை இல்லை, இங்கே டெல்லியிலலாம் அந்த மாதிரி சூழ்நிலையே கிடையாதுங்க. டெல்லியில் எல்லா மக்களுமே ஒரே மாதிரியாக இருக்காங்க. அது வந்து டெல்லி ஒரு தலைநகரங்கிறதுனால இங்கே எந்த வேறுபாடும் இல்லைங்க. நம்மளை யாருமே சொல்ல முடியாது இந்த மாதிரி நீங்கள் அங்கேருந்து வந்தீங்க இங்கேருந்து வந்தீங்க. ஏன்னா டெல்லி வந்து தலைநகரம், இது யாருக்குமே சொந்தம் கிடையாது. இது எல்லா ஸ்டே ஸ்டேட்டு மக்களுக்கு
பொதுவானது.
பொதுவானது. அதனால இங்கே யாருமே எந்த கேள்வியும் கேட்க முடியாது பாருங்களேன்.
இப்போ தான் பிறந்த ஊர், தான் பிறந்த மாநிலம் அப்படின்னு ஏதாவது ஒரு உதவி கேட்டு வரும்பொழுது உங்களுடைய நிலவரம்?
நிலவரம் என்னங்க, அவங்களுக்கு ஹெல்ப் தான் பண்ண முடியும். ரொம்ப நம்ம இந்த நம்மளாம் பெருந்த நாங்கள் பெரிய நிதியில் இடத்துல இருக்கோம், அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்க முடியும் இதெல்லாம் சொல்ல முடியாது. வேலை இங்கே இருக்கிறவங்களுக்கே கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ வேலை அவங்கவுங்களுக்கே ரொம்ப கஷ்டம்தான் வேலைக்கு அவசரம். எல்லாம் நிறையா பசங்க ப படிச்சுட்டு நிறையா பேர் ப்ரைவேட்டில் வேலை பார்க்குறாங்க. சரி.
அதே மாதிரி இப்போ நீங்கள் உங்களுடைய சொந்த மா ஊர் இருக்கு இல்லையா, அடிக்கடி சென்று வருவதுண்டா?
ஆ ஆமாங்க. இல்லை இல்லை, வருஷத்தில் ஒரு வாட்டி இந்த குலதெய்வம் கும்பிட்றதுக்கு போவோமுங்க.
ஆ
வருஷத்தில் ஒரு அறுப வருஷம் வருஷம் போவோம், இல்லைட்டாக்க ஒரு வருஷம் விட்டு போவோம். இந்த மாதிரி இருக்குது பாருங்களேன்.
இப்போ அங்கே ஏதாவது மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்ற எண்ணம்
மக்களுக்கு என்னங்க, நாங்கள் அவ்வளோ ஒன்றும் ஃபேமஸாகவும் இல்லைங்க, பெரிய இதாக இருந்துச்சு. மக்களுக்கு என்ன, மக்களுக்கு அங்கே இருக்கிறவங்களுக்கு என்னங்க, ஏதாவது இந்த கோயில் கட்டுறதுக்கு பைசாவுக்கு வருவாங்க, அதுதான். அப்புறம் ரெண்டாவது அங்கேருந்து நம்ம இப்போ எங்கள் எல்லாருமே இந்த திருச்செங்கோட்டில் ஒரு ம மடம் இருக்குதுங்க, அதையே இன்னும் கட்ட முடியல. அது கட்டினாக்க நாங்கள்லாம் உதவி செய்கிறதுக்கு தயார் தான். ஆனால் யாருமே அதை முன்னெடுத்து செய்கிறதுக்கு ஆள் இல்லை. அது அங்கே இருக்கிறவங்க அதை செய்யணும். அந்த மடம் கட்டினாக்க நாங்கள்லாம் உதவி பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம்.
வேற என்னையா சொல்ல விரும்ப நம்ம மக்களுக்கு, அங்கே வாழக்கூடிய மக்கள்?
இங்கே வாழக்கூடிய மக்களுக்கு என்ன, நம்மளோட ஜாதியை வந்து வெளியேற்றணும். இது இந்த பட்டியலிருந்து வெளியேற்றணும் பாருங்களேன்.
அந்த எண்ணம் உங்களுக்கு இருக்கு?
இருக்குது. ஏன்னா தமிழ்நாடு போனால் அது தெரியுது, இங்கே இருக்கும்போது அது தெரியல. தமிழ்நாடு போனால் அது தெரியுது. அதனால் தயவு செஞ்சு இந்த ஜாதி ஜாதியை நம்ம எஸ்சிலேருந்து பிசிக்கு கொண்டு வரணும் பாருங்களேன். முதல்ல இது வந்து நானே படிச்சிருக்கேன் பாருங்க சார், நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸில் வந்து நம்மளுக்கு வந்து பிசின்னு தான் இருந்ததாமா. ஆனால் இப்போ வந்து ஏன் எஸ்சி ஆக்குனாங்க, எதுக்கோசரம் எஸ்சி ஆக்குனாங்கன்னு தெரியல. அந்த எஸ்சிலேருந்து நம்ம திரும்பியும் பிசிக்கே வரணும் பாருங்களேன். இது என்னோட ஒரு அபிப்பிராயம், என்னோட ஒரு ஆசையும்.
நிச்சயமா ஐயா, நன்றி நன்றி.
ஆ இங்கே அரசியல்
ஐயா ஐயா ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, அரசியல் நிலவ அரசியல் நிலைப்பாட்டில் நம்ம மக்களோட நிலவரம் இங்கே டெல்லியில் எப்படியா இருக்கு?
ம் டெல்லியில் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. நம்ம நம்ம ஜாதிக்காரரே வந்து இந்த மாதிரி எஸ்சியில் இது கவுன்சிலராகவும் இருந்திருக்காங்க பாருங்களேன். கவுன்சிலராக ஆகியிருக்காங்க ஜாதியில். அப்புறம் திரும்பி கவுன்சிலருக்கு ரெண்டு தடவை கவுன்சிலர் இருந்தாருங்க. அப்புறம் இனி மக்களெல்லாம் முயற்சி பண்ணால் எம்எல்ஏ கூட ஆகலாங்க. அதுக்கு டிக்கெட்டு கிடைக்கணும்.
ஓகே.